ஸோ தங்க விலை எப்போ குறையும்னு கேட்டவங்களுக்கு தான் இந்த வீடியோ. கண்டிப்பாக தங்க விலை குறையும், அடிச்சு சொல்கிறேன். அது எப்போங்கிறத இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், தெரியும். Hi friends, welcome to golden money savings video. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, அச்சய திருதி எப்போ தங்க விலை குறையுமா குறையாதான்னு கேட்டிருக்கீங்க. எப்போக்கா தங்க விலை குறையும்? நம்ம வந்துட்டு நகை சீட்டு நான் போட்டிருக்கேன், இன்னும் கட்டல, உங்களை மாதிரி தான் நான் ஸ்டாப் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் எப்போ கட்டுவீங்க அப்படின்னு கேட்டிருக்கீங்க. நீங்கள் எத்தனை சீட்டு கட்டியிருக்கீங்க அப்படின்னு கேட்டிருக்கீங்க. ஸோ நான் நகை சீட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சீட்டு தான் கட்டியிருக்கேன், இன்னும் நான் கட்டலை. கட்டுவேன் கண்டிப்பாக. வந்துட்டு கோல்டு ரேட் குறையிறதுக்காக தான் நானும் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா ஒரு ஒரே ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது எப்போ குறையுன்றது. ஸோ அதை வந்து நான் ஷேர் பண்ணுறேன். அது வந்து மேபி நடக்கலாம், நடக்காமையும் போகலாம், ஆப்போசிட்டாகவும் நடக்கலாம். நான் இதையும் இப்பயே நான் சொல்லிக்கிறேன், எப்போ கோல்டு ரேட் குறையுன்றதுக்காக தான் இந்த பதில். ஏன்னா நான் வந்து கரெக்டாக கான்ஃபிடென்ட்டாக அடிச்சு குறையும் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். குறையும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்கிறதுனால தான் இன்னும் நான் நகை சீட்டு கட்டாம இருக்கேன். ஆனால் நான் எப்போ கட்ட போறேன் அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா அந்த டைமிங்கை மீறி நான் விட மாட்டேன். ஏன்னா அதே விட்டேன்னா அப்போ கண்டிப்பாக அதுக்கு மேலே கண்டிப்பாக அதிகமாக கூடும். ஸோ இதுவரையுமே கூடிருச்சு. இதை நினைச்சு ஃபீல் பண்ண போறதும் நான் கிடையாது. ஆனால் அமௌண்ட் வச்சிருக்கேன். ஏன் இப்படி சொல்றேன்னா, என்னென்ன இது கமெண்ட் வரும், அதனால தான் நான் இதை வந்து ஒரு ஆன்சராகவே சொல்லிடுறேன். நகை சீட்டும் கட்டல, நீங்கள் கட்டியிருந்தீங்கன்னா கம்மியானதுக்கே கட்டியிருக்கலாம்லக்கா, இப்போ கோல்டு ரேட்டு அதிகமாகிடுச்சு, ஏன்க்கா அப்படி பண்ணுறீங்கன்னு. ஒரு நம்பிக்கை மட்டும்தாங்க, ஒரே ஒரு நம்பிக்கை இருக்குது, கோல்டு ரேட்டு குறையும்னு சொல்லிட்டு அது இந்த டேட்டில் குறையும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. ஸோ அது எப்போன்னு பார்த்தீங்கன்னா அச்சய திருதிக்கு நகை ரேட்டு குறையும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. எவ்வளோ குறையும்னு கேட்டிங்கன்னா ஒரு ஆறாயிரத்தி முந்நூறு ஆறாயிரத்தி நானூறு அந்த ரேஞ்ச் வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ ஆறாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தஞ்சு அந்த ரேட் போயிட்டுருக்கு. ஸோ மேபி ஆறாயிரத்தி முந்நூறு ஆறாயிரத்தி இரநூறு ஆறாயிரத்தி நானூறு அந்த ரேஞ்ச் வந்துச்சு அப்படின்னா நான் டக்குன்னு வந்துட்டு நகை சீட்டை நான் வந்து கம்ப்ளீட் பண்ண போகிறேன். சொல்லப்போனால் ஒரு டூ த்ரீ சீட்டை மட்டும் பெண்டிங் வச்சுட்டு மற்ற எல்லா சீட்டையும் கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் இருக்கும். ஸோ கட்டும்போது கண்டிப்பாக உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். எனக்கு வந்து பிரிண்ட் அவுட்டு இல்லைனா வாட்ஸ்அப்பில் போட்டுருவாங்க. ஸோ அதை எப்படி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்கள்கிட்ட நான் அட்டாச் பண்ணி வீடியோ தனியாக போடுறேன், நான் எப்படி கட்டியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நகை சீட்டை. ஸோ இந்த வருஷம் நான் பார்த்தீங்கன்னா நகை சீட்டு எத்தனை போட்டிருக்கீங்க அப்படின்னு கேட்டிருக்கீங்க. நகை சீட்டு நான் ஒன்றே ஒன்று தான் போட்டிருக்கேன். ஸோ டிஜிகோல்ட் ஆப் ஓப்பன் பண்ணலாம் அப்படின்னு ஒரு பிளானில் வந்து பார்த்திங்கன்னா நான் நகை சீட்டு வந்து இன்னும் எக்ஸ்ட்ரா போடல. அது போக பார்த்திங்கன்னா போன வருஷம் போட்ட நகை சீட்லேயே ஒரு சீட்டு வந்து நான் எடுக்காமல் இருந்தேன். ஏன்னா எனக்கு அதில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஃபோர் ஃபைவ் மந்த் இருக்கிறதுனால பெண்டிங் இருக்கிறதுனால எடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. எட்டாவது மாதம் தான் போய் எடுக்கணும். அது அது அப்படியே இருக்குது, கட்டின மாதிரி அப்படியே இருக்கும். ஸோ அதில் வந்து எனக்கு கிராம் கொஞ்சம் கூட கிடைக்கும். ஏன்னா அது அப்போ கட்டின சீட்டு. ஸோ பத்தாயிரரூபா சீட்டுன்றப்போ எனக்கு இருபது கிராம் அந்த மாதிரி எனக்கு அதில் கிடைக்கும். பட் நான் இப்போ கட்டுற சீட்டுக்கு எனக்கு வந்து பத்தொம்போது இல்லை பதினெட்டு கிராம் தான் கிடைக்கும். ஏன்னா கோல்டு ரேட் அதிகமாகிடுச்சு, உங்களுக்கு அந்த வித்தியாசமே தெரியும். ஸோ அதை நான் தனியாக ஒரு வீடியோவாக போடுறேன், உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த ஒரு நகை சீட்டு நான் கட்டின டேட்டு, அமௌண்ட்டு, எவ்வளோ கிராம் ஆட் ஆகியிருக்கு பத்தாயிரம் ரூபாய்க்கு. இப்போ நான் கட்டியிருக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா டேட்டு, கோல்டு ரேட்டு, அது எப்படி ஆட் ஆகியிருக்கு, எத்தனை கிராம் டோட்டலாக ஆட் ஆகிருக்கு அப்படிங்கிறத நான் தனியாக போடுறேன். ஸோ கண்டிப்பாக வந்துட்டு இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா அந்த டிஜிகோல்ட் ஆப்பை பற்றி கேட்டிருக்கீங்க. நான் ஒரு வீடியோவில் சொன்னேன், இந்த மாதிரி உங்கள் ஹஸ்பண்ட் ஃபோன்லேயும் உங்கள் ஃபோன்லேயும் ஓப்பன் பண்ணி வச்சுக்கோங்க. ஓப்பன் பண்ணி வச்சுட்டீங்க அப்படின்னா நீங்களே உங்கள் ஹஸ்பண்ட் ஃபோனை எடுத்து இந்த மாதிரி ஒரு நூறுரூபா எப்போல்லாம் வந்துட்டு கிடைக்குதோ அப்பப்போ அவர் ஃபோனை எடுத்து டக்கு டக்குன்னு நம்மளே வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி விட்ற மாதிரி ஒரு ஐடியா பண்ணி வச்சுக்கோங்க, இல்லை அவர்கிட்டயே சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். அது வந்து என் அக்கா இந்த மாதிரிலாம் பண்ணால் வந்து வீட்டில் சத்து சண்டை போடுவாங்க வைப்பாங்கன்னு. அது கண்டிப்பாக வரதாங்க செய்யும். இப்போ என் வீட்லேயே வந்துட்டு நான் ஓப்பன் பண்ணி இன்னும் பண்ணலை, பட் நான் பண்ணேன்னு வச்சுக்கோங்களேன் கண்டிப்பாக சண்டை வரும். அது போக போக அவங்க புரிஞ்சுப்பாங்க. ஆனால் எனக்கு என்ன ஒரு நம்பிக்கை அப்படின்னா, என் ஹஸ்பண்ட் வந்து கோல்டு காயின் வாங்குறதுக்கு ரொம்பவே ஆர்வம் காட்டுறாரு இப்போது. ஸோ அதனால வந்துட்டு இந்த ஆப் மூலமாக நான் ஓப்பன் பண்ணி வச்சுட்டு கிட்டத்தட்ட ஒரு பதினோரு மாதம் கட்டணும்னு சொல்லியிருக்காங்க. அதில் வந்து நான் சில டைம் அவருக்கு தெரியாமலே அமௌண்ட்டை போட்டு போட்டு வச்சு அவர் அக்கௌண்ட்டில் ஏற்றி விட்டுட்டு அவர் எடுக்கும்போது ஃபைனலாக அது கண்டிப்பாக திட்டு விழுகும். அது வாங்கிட்டு தான் ஆகணும், வாங்கிட்டு அமைதியாக போயிடணும். அடுத்து எதிர்த்து பேசணுன்னா அந்த ஆப்பு நம்ம போட்டு வச்சு ஓப்பன் பண்ணது அந்த மெத்தடையே மறந்துட்டு டெலீட் கூட பண்ணி விட்ருவாங்க. அந்த மாதிரி ஆயிடும். அமைதியாக அப்படியே பேசாமல் போயிடணும், திட்டிகிட்டே இருங்க அப்படின்ட்டு போயிடணும். நம்ம அதுக்கு ரியாக்ட் பண்ணோன்னா அவ்வளோதான், ஜீரோவாயிடுவோம். ஸோ நம்ம காரியம் நடக்காமல் போயிடும். அதனால் முடிஞ்ச அளவு பார்த்திங்கன்னா அதுக்கு ரியாக்ட் பண்ணாமல் ஒதுங்கிருங்க, இல்லை புரிய வைங்க. இப்போ இந்த மூலமாக நூறுரூபா போடுறதுனால தங்கம் ஏறுது. இன்றைக்கி உட்காந்து பொறுமையாக கேட்குற ஹஸ்பண்டாக இருந்துச்சுன்னா தயவுசெய்து புரிய வைங்க. அவங்களும் உங்களுக்கு சேர்ந்து ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணுவாங்க. ஸோ என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ஃபோன்லேயும் டிஜிகோல்டு ஆப் ஓப்பன் பண்ணி வச்சுக்கோங்க, உங்கள் ஹஸ்பண்ட் ஃபோன்லேயும் டிஜிகோல்டு ஆப் ஓப்பன் பண்ணி வச்சுக்கோங்க. அவங்க கையில் எப்பயுமே அக்கௌண்ட்டில் வந்துட்டு கண்டிப்பாக ஜென்ஸோட அக்கௌண்ட்டில் குறைஞ்சது ஒரு ஐநூறுரூபா ஆயிரம் ரூபாயாச்சும் இருந்துகிட்டே இருக்கும் தினமுமே. அப்படி இருக்கும் பட்சத்தில் நீங்கள் வந்து ஒரு நூறு நூறுரூபா ஒரு ரெண்டு நாளைக்கு ஒருக்கா, மூணு நாளைக்கு ஒருக்கா, ஒன் வீக்குக்கு ஒன்ஸு ஒரு இரநூறுபா அந்த மாதிரி நீங்கள் போடும்போது அது ஆட்டோமேட்டிக்காக அதில் ஒரு தங்கம் ஏறிட்டே இருக்கும். இதே மாதிரி நீங்கள் பதினோரு மாதம் முந்நூற்றி முப்பது நாள் இருக்குது. ஸோ அந்த முந்நூற்றி முப்பது நாளுமே நீங்கள் போடும்போது கண்டிப்பாக உங்களுக்கு வந்துட்டு ஒன் கிராமுக்கு மேலேயே நீங்கள் எடுக்கலாம். ஸோ அசால்ட்டாக வந்துட்டு விளாட்டுத்தனமாக நீங்கள் பண்ணுற விஷயத்தினாலையும் உங்களுக்கு தங்கம் சேரும் அப்படிங்கிறது தான் இதில் கான்செப்ட்டு. ஸோ இதை நான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். நான் ஸ்டார்ட் பண்ண உடனே நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். நீங்கள் வந்துட்டு உங்களுக்கு தோணுச்சுன்னா எப்போயே ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. இல்லை நான் எப்போ சொல்கிறேனோ அப்போ கூட நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். எப்போ சொல்கிறேன்றது வந்து ஒரு இதில் சொல்லலை, நான் இன்னும் ஆரம்பிக்கலை, பட் நான் ஆரம்பிச்சிடுவேன், கம்பல்சரி ஆரம்பிச்சிடுவேன். ஸோ ஆரம்பிக்கும் போது உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ என்னோட இப்போ நம்ம இதில் ஓப்பன் பண்ணி வச்சுருக்கோன்னா நமக்கு வந்துட்டு எப்படினாலும் அக்கௌண்ட்டில் சில பேர் ட்ரான்சாக்ஷன் பண்ணுவாங்க. எங்கள் வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒன்று தேவைன்னா வெளியில் எங்கேயாச்சும் இருக்காங்கன்னா உடனே அக்கௌண்ட்டில் போட்டுருவாங்க. நான் வந்து கேட்குறதே வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன். நான் ஒரு எனக்கு இரநூறுபா செலவுனா நானூறுரூபா செலவுன்னு சொல்லிடுவேன், அப்படியே டபுள் மடங்காக சொல்லுவேன். அதனால வந்து பார்த்திங்கன்னா நானூறுரூபா கொடுக்கும்போது இரநூறுபா வந்துட்டு எடுத்து செலவுக்கு வச்சுப்பேன், இரநூறுபா எடுத்து அக்கௌண்ட்டில் மாற்றி விட்டுக்குவேன் டிஜிகோல்டு ஆப்பில். ஸோ அந்த பிளான் நிறைய இருக்குது. எனக்கு பொறுத்த வரையும் கண்டிப்பாக டிஜிகோல்டு ஆப் மூலமாக நான் கோல்டு காயின் அதிகமாக எடுப்பேன்ற ஒரு நம்பிக்கை எனக்கு நிறையவே இருக்குது. ஏன்னா டிஜிகோல்டு ஆப் மூலமாக நான் கோல்டு காயின் மட்டும்தான் பர்ச்சேஸ் பண்ண போகிறேன், ஜுவல்லரி கிடையாது. நான் அதில் வந்து வேஸ்டேஜ் கட்டணும், ஜிஎஸ்டி கட்டணும். நம்ம ரெடி கேஷ் கொண்டு போயிட்டு எப்படி எடுக்கணுமோ அப்படி தான் எடுக்கணும். ஸோ அதனால் நான் வந்துட்டு வேஸ்டேஜ் அவ்வளோ அமௌண்ட்டு செலவு பண்ணி எடுக்கிறதுக்கு எனக்கு இஷ்டம் கிடையாது. ஸோ அதில் சேர்கிற தங்கத்தை வந்துட்டு கண்டிப்பாக கோல்டு காயினாக பர்ச்சேஸ் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு பிளான் இருக்குது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.
ஸோ தங்க விலை வந்து எப்போ குறையும்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சு அட்சய திருதிக்கு தான் குறையும். அட்சய திருதிக்கு கோல்டு ரேட் குறையும் போது உங்கள் கையில் அமௌண்ட் இருக்குது, நிறைய பேர் நகை சீட்டு கட்டலை, பெண்டிங் அமௌண்ட்லாம் வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த அட்சய திருதிக்கு ஒரு த்ரீ டேஸ்க்கு முன்னாடி நோட் பண்ணிகிட்டே இருங்க கோல்டு ரேட்டை. ஒன் கிராம் எவ்வளோ ஒரு எவ்வளோ ஒரு எவ்வளோ. ஸோ நோட் பண்ணிகிட்டே இருக்கும்போது டக்குன்னு குறையும் போது ஆன்லைன் பேமெண்ட்டை தான் நிறைய பேர் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். டக்குன்னு பேமெண்ட்டை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து போட்டு வச்சுக்கோங்க. அமௌண்ட்டை பே பண்ணிடுங்க. நான் அட்சய திருதிக்காக தான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ எனக்கு தெரிஞ்ச அட்சய திருதிக்கு கோல்டு ரேட்டு குறையிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. மேபி குறைஞ்சிச்சினாலும் நான் உடனே உங்களுக்கு வந்துட்டு இன்ஃபார்ம் பண்ணுறேன். அதிகமாச்சுனாலும் வேறு வழி இல்லை, நம்ம அட்சய திருதிக்குள்ளே பேமெண்ட்டை பண்ணிடணும். ஏன்னா அதுக்கு மேலே தாண்டும் போது இன்னுமே அதிகமாகும். அடுத்து ஃபுல்லாக சீசன் வந்துடும், முகூர்த்த சீசன் அந்த மாதிரிலாம் வந்துடும். ஸோ அதனால் முடிஞ்ச அளவு பார்த்திங்கன்னா நம்ம அட்சய திருதிக்குள்ளே நம்ம சீட்டை கட்டி முடிக்கணும். ஸோ தங்க விலை வந்து குறையுமான்னு கேட்டவங்களுக்கு இந்த வீடியோ கரெக்டாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அப்போ கட்டணும்னு நினைக்கிறவங்க அட்சய திருதிக்குள்ளே கட்டிக்கோங்க. அதுக்கு மீறி கண்டிப்பாக வெயிட் பண்ணாதீங்க. ஏன்னா இன்னும் அதிகமாக கண்டிப்பாக வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா ஒரு கிராம் பத்தாயிரம் இல்லை பதினாறாயிரம் வந்துரும்னு சொல்கிறாங்க. அதனால நம்ம ரொம்பவே அசால்ட்டாக இருக்கக்கூடாது, கட்டாமல் இருக்கக்கூடாது. நான் வந்து இந்த ஒரு ஃபோர் மந்த்தாக கட்டாமல் இருக்கிறத ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ கண்டிப்பாக அட்சய திருதிக்குள்ளே முடிச்சிருவேன் எல்லாத்தையும். நான் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன்.